முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி எண்பத்தி ஏழு. தலைப்பு விதுரனின் அறிவுரை. The Advice of Vidura. Udyoga Parva section eighty seven, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் பதினாறு. இந்த பதிவின் சுருக்கம்: திருதராஷ்டிரனின் நற்பண்புகளை எடுத்துரைத்த விதுரன் தற்போதைய அவனது செயல்பாடுகளுக்காக அவனை கடிந்து கொண்டது. கிருஷ்ணனுக்கு கொடுக்க நினைப்பதெல்லாம் திருதராஷ்டிரனின் அறநோக்கமோ, கிருஷ்ணன் விரும்பியதை கொடுப்பதோ அல்ல என்றும், பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க திருதராஷ்டிரன் விரும்பவில்லை என்பதே வெளிப்படை என்றும் விதுரன் சொல்வது. கிருஷ்ணன் சமாதான நோக்கத்துக்கு வருவதால் அவனது அறிவுரைப்படி நடப்பதே நல்ல விருந்தோம்பல் என்று விருத விதுரன் திருதராஷ்டிரனை இடித்துரைப்பது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி எண்பத்தி ஏழு, விதுரனின் அறிவுரை. இப்பதிவிற்குள் நுழைவோம். விதுரன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ ஏகாதிபதி, ஓ மனிதர்களில் சிறந்தவரே திருதராஷ்டிரரே, மூ உலகத்தாலும் நீர் மதிக்கப்படுகிறீர். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, நீர் அனைவராலும் விரும்பப்பட்டு மதிக்கப்படுகிறீர். முதிர்ந்தவரான நீர் இந்த வயதில் சொல்வது எதுவும் சாஸ்திர விதிகளுக்கும் நன்கு செலுத்தப்பட்ட அறிவின் முடிவுக்கும் முரணாக இருக்க இயலாது. ஏனெனில் உமது மனம் எப்போதும் அமைதியாகவே இருக்கிறது. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கல்லில் உள்ள எழுத்துகள், சூரியனின் ஒளி, பெருங்கடலின் அலை ஆகியவை போல் உம்முள் அறம் நிரந்தரமாகவே வசிக்கிறது. ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, உமது எண்ணிலடங்கா அறங்களின் விளைவாக அனைவரும் மதிக்கப்பட்டு மகிழ்ச்சியூட்டப்படுகிறார்கள். எனவே ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கூடிய நீர் உமது அறங்களை தக்க வைத்துக் கொள்ள முயல்வீராக. உமக்கு அன்பான உறவினர்கள், நண்பர்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உமது மகன்களின் மொத்த அழிவுக்கு மூடத்தனத்தால் நீரே காரணமாகாதீர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, விருந்தினனாக வரும் கேசவனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு நீர் அதிகமாகவே கொடுக்க விரும்புகிறீர். எனினும் கேசவன், அந்த கிருஷ்ணன் இதைவிட எல்லாம் இன்னும் இன்னும் அதிகமாக பெறத்தகுந்தவன். ஏன் மொத்த உலகத்தையுமே கூட பெறத்தகுந்தவனே. உண்மையாக எனது ஆத்மாவின், எனது உயிரின் மேல் ஆணையாக நான் சொல்கிறேன், இவை யாவையும் அறநோக்கத்தாலோ அவனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு ஏற்புடையதை செய்யும் நோக்கத்தாலோ நீர் கிருஷ்ணனுக்கு கொடுக்கவில்லை.
ஓ பெரும் செல்வத்தை கொடுப்பவரே திருதராஷ்டிரரே, இவையாவும் மோசடி, பொய் மற்றும் நேர்மையற்ற உமது தன்மையையே காட்டுகிறது. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வெளிப்புறச் செயல்களால் மறைக்கப்பட்ட உமது கமுக்கமான ரகசியமான காரியங்களை நான் அறிவேன். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அந்த ஐந்து பாண்டவர்களும் ஐந்து கிராமங்களை மட்டுமே விரும்புகின்றனர். எனினும் நீர் அவற்றை கூட அவர்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை. ஆகவே நீர் அவர்களுடனான சமாதானத்துக்கு உடன்பட விரும்பவில்லை. வலிய கரங்களை கொண்ட அந்த விருஷ்ணி குலத்து வீரனை, அந்த கிருஷ்ணனை உமது செல்வத்தை கொண்டு உமதாக்க முயல்கிறீர். ஆனால் அடியிலோ இதன் மூலம் பாண்டவர்களிடம் இருந்து கேசவனை, அந்த கிருஷ்ணனை நீர் பிரிக்க முயல்கிறீர். எனினும் செல்வத்தாலோ கவனிப்பாலோ வழிபாட்டாலோ தனஞ்சயனிடம், அந்த அர்ஜுனனிடம் இருந்து கிருஷ்ணனை உம்மால் பிரிக்க இயலாது என நான் உமக்குச் சொல்கிறேன். கிருஷ்ணனின் பெருமையை நான் அறிவேன். அர்ஜுனனிடம் அவன் அந்த கிருஷ்ணன் கொண்டிருக்கும் உறுதியான அர்ப்பணிப்பை நான் அறிவேன். கேசவனின், அந்த கிருஷ்ணனின் உயிரான தனஞ்சயனை, அந்த அர்ஜுனனை கிருஷ்ணனால் விட முடியாது என்பதையும் நான் அறிவேன். நீர் பாத்திரத்தால் தனது காலை கழுவுவதைத் தவிர, வழக்கமான நலன் விசாரிப்புகளைத் தவிர ஜனார்த்தனன் அந்த கிருஷ்ணன் வேறு எந்த விருந்தோம்பலையும் ஏற்கவோ வேறு பொருளின் மீது தனது கண்களை நிலைக்க வைக்கவோ செலுத்தவோ மாட்டான். எனினும் ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அனைத்து மரியாதைகளுக்கும் தகுதி வாய்ந்த அந்த ஒப்பற்றவனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு மிகவும் ஏற்புடைய விருந்தோம்பலை கொடுப்பீராக. ஏனெனில் ஜனார்த்தனனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு கொடுக்கக்கூடாத எந்த மரியாதையும் கிடையாது. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இரு தரப்புக்கும் நன்மை விளைவிக்கும் நோக்கத்துடன் அவன் அந்த கிருஷ்ணன் குருக்களிடம் வருகிறான். அவன் எதிர்பார்க்கும் அந்த நோக்கத்துக்கு உகந்தவற்றை அந்த கேசவனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு கொடுப்பீராக. துரியோதனனை ஒரு புறத்திலும் பாண்டவர்களை மறுபுறத்திலும் கொண்டு உங்களுக்குள் சமாதானத்தை நிறுவவே கேசவன் அந்த கிருஷ்ணன் விரும்புகிறான். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, அவனது ஆலோசனைகளை பின்பற்றுவீராக. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, நீர் அவர்களுக்கு தந்தையும் பாண்டவர்கள் உமக்கு மகன்களும் ஆவர். நீர் முதிர்ந்தவர், அவர்களோ வயதால் உமக்கு சிறு பிள்ளைகளே. பிள்ளைகளின் மனநிலையில் இருந்து உம்மை மதிக்கும் அவர்களிடம் தந்தையாக நடந்து கொள்ளும் என்றான் விதுரன். இத்துடன் Udyoga Parva பகுதி எண்பத்தி ஏழு, விதுரனின் அறிவுரை இப்பதிவு நிறைவுற்றது.